தமிழ்நாட்டின் கலாச்சாரம், ஆன்மீகம் குறித்து ஆய்வு செய்து வரும் ஜப்பானியர்கள் எண்பது பேர் ஜப்பான் சிவ ஆதீனம் தலைமையில் தர்மபுர கல்லூரியில் நடைபெற்ற பண்பாட்டு கருத்தரங்கில் பங்கேற்றனர். மயிலாடுதுறை தருமபுர ஆதீனம் கலைக்கல்லூரி சார்பில் தமிழர் கலை மற்றும் பண்பாடு என்ற தலைப்பில் ஒருநாள் பண்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. பல்வேறு தலைப்புகளில் ஐந்து அமர்வுகளாக நடைபெற்ற கருத்தரங்கத்தின் நிறைவு விழாவில் தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் கலந்து கொண்டு கருத்தரங்கத்தில் பங்கேற்ற ஜப்பானியர்கள் மற்றும் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி அருளாசி கூறி பேசினார். இதுகுறித்து அவர் கூறுகையில், இந்த தத்துவத்தில் ஆசி பௌதீகம், ஆதி தெய்வீகம், ஆதி ஆத்மீகம் ஆகிய மூன்றால் தான் இடர்கள் வரும் என்று வகுத்துள்ளனர். இந்த இடர்களை இறைவனால் மட்டுமே தடுத்து நிறுத்த முடியும் என்பதை ஜப்பானியர்கள் உணர்ந்தால்தான் சிவாலயங்கள் சென்று வழிபடுகின்றனர். உழைப்புக்கு உதாரணமாக திகழ்பவர்கள் ஜப்பானியர்கள். இயற்கை சீற்றம், பேரிடர்களால் எத்தனையோ சோதனைகளை தாண்டி அவர்கள் ஃபீனிக்ஸ் பறவையை போன்று மீண்டெழுந்து சாதித்து வருகின்றனர். உலகில் எத்தனையோ மொழிகள் இருக்கும் நிலையில் ஜப்பான் மொழிக்கு தாய்மொழியாக அவர்கள் தாய்மொழியை கூறுவது பாராட்டுக்குரியது என்றார். இந்த கருத்தரங்கத்தில் ஜப்பான் சிவ ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ பாலகும்ப குருமுனி தலைமையில் ஜப்பானியர்கள் எண்பது பேர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நம் பேர் பாலகும்ப குருமுனி, சிவ ஆதீனம் ஜப்பான். ஓம் ரூபாய் ரூபாய் உரதாய் இரதாய் மனபாய் மர மணியாய் ஒளியாய் அருபாய் விடியாய் கதியாய் விதியாய் குருபாய் பருபாய் அருபாய் குகனே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. 今日はですね、えー、ダルマアディさん、アディヌムさんとですね、このような学校、素晴らしい学校でね、こんなイベントと素晴らしい賞をいただけたことに本当に感謝いたします。そして私もですね、このシッタの教え、アガステの教え、そしてタミールのね、この文化をですね、これから日本にも広めていき、世界に広めていきたいと思っております。
சிவாதீனம் ஜப்பான் பாலகும்ப குருமுனி என்பவனாகிய நான் இன்று தருமையாதீனம் கலைக்கல்லூரியிலே எங்களுடைய ஆன்மீக பயணம் எங்களுடைய ஆன்மீக பயணம் என்பது தமிழருடைய கலாச்சாரம், தமிழருடைய பண்பாடு, சித்தர்களின் வழிமுறைகள், சித்தர்களின் வாழ்வியல்கள், சித்தர்களின் தத்துவங்களை தெரிந்தோ தெரியாமலோ ஜப்பானியர்கள் பின்பற்றி வருகிறார்கள். இதன் அடிகோலிகள் தமிழக மக்கள் என்பதை உணர்ந்து இனிமேல் என்னுடைய வாழ்விலே தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரத்தையும் ஜப்பானிய மக்களுக்கும் உலக மக்களுக்கும் ஓங்கி உரைக்க வேண்டும் என்ற பணியை, ஆன்மீக பாதையை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். அதற்கு இன்று தருமையாதீனம் அவர்களிடமிருந்து வாழ்த்தும் ஆசீர்வாதமும் பெற்று அவருடையமிருந்து ஒரு பதக்கங்களையும் பெற்றேன். இது என்னுடைய ஆன்மீக பயணத்திற்கு ஆன்மீக பயணத்திற்கு மிகவும் தூண்டுதலாக இருக்கும். நன்றி.